ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்னென்னா பானிபூரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். நான் என்னென்ன பண்ணேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு மைதா மாவில் சின்ன சின்ன பூரி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இது டைமண்ட் கட் மாதிரி பண்ணிக்கிட்டேன். மைதா, உப்பு, சோடா உப்பு போட்டு பிசைஞ்சி இந்த மாதிரி டைமண்ட் கட் பண்ணிக்கிட்டேன். இதில் பார்த்திங்கன்னா பொரி கொஞ்சம் மிக்சர் கலந்து நிலக்கடலை கலந்து அதை எடுத்துக்கிட்டேன். பொரி பொரி எதுவும் கலக்காதது. பூரி பீசஸ்ஸு பார்த்திங்கன்னா வெறும் கடல மாவு, கொஞ்சம் அரிசி அரிசி மாவு போட்டு உப்பு போட்டு மிளகாய் பொடி போட்டு இந்த மிக்சர் பண்ணுவோம்ல, அது இது பண்ணிக்கிட்டேன். அடுத்தது கொஞ்சமாக கேரட் துருவிக்கிட்டேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகா பொடி தூவிக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா வரும். பார்த்திங்கன்னா தேவையான உப்பு. இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூரி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா கொஞ்சமாக அதில் மிக்சரு பொடிச்சு போடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது பூந்தியும் பொரியும் கலந்தது. அதிலே கொஞ்சம் நிலக்கடலையும் இருக்குது. கொஞ்சமாக பெரிய வெங்காயம் போட்டுடலாம். கேரட் கொஞ்சம், கொத்தமல்லி பீசஸ்ஸு, மிளகாத்தூள் கொஞ்சமாக தூவிக்கலாம், கொஞ்சமாக உப்பு. வேணா கொஞ்சமாக இதில் லெமன் கூட புழிஞ்சிட்டா இது ஒரு டேஸ்ட் வரும். சரி, சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.